Hi, welcome to Kavi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தலச்சேரி சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு லேயர் பிரியாணி. இது பாஸ்மதி ரைஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, புதினா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மல்லித்தழை, எலுமிச்சை பழம், பட்டரு, நெய், அது பிரியாணி இலை, எண்ணெய், முந்திரி, திராட்சை, தயிர், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள். 2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ ரைஸ்க்கு 2 கிலோ சிக்கன். பாஸ்மதி ரைஸில் தான் இப்போ பண்ண போகிறோம். இந்தியா கேட் எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஆனியன் வந்து ஒரு ஆனியன் தனியாக சீச்சு வச்சுக்கணும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வந்து பட்டை, இது அரைச்சி மசாலாவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு, சீரகம், ஜாதிக்காய் சின்ன துண்டு கால் பீஸு, ஜாதி பத்திரி, ஸ்டார் பூ, மல்லி, முழு மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம பண்ணிக்கணும். அது நம்ம வறுத்துட்டு அதை நுணுக்கி வச்சா தான் இந்த பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து இதுதான். இது வந்து நம்ம நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிறோம். இப்போது ஒரு கடாயில் 100 எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிருக்கேன். இதில் வந்து ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பிரியாணிக்கு ஃப்ரைடு ஆனியன் தான் வந்து டேஸ்ட்டு. நம்ம இதை நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி நம்ம இதை எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவு நல்லா கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே பிரியாணி இலை போட்டுட்டு நம்ம பிரியாணிக்கு வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா வதக்கணும். எப்போவுமே பிரியாணிக்கு நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் இஞ்சி 50 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு, பூண்டும் 50 கிராம், பச்சை மிளகா ஒரு 10 பீஸ் பச்சை மிளகா கீறிட்டு போட்டுக்கலாம், அப்படியே போட்டுக்கலாம். இது 2 கைப்பிடி புதினா, சுத்தம் பண்ணி வச்சுருக்க புதினா.
போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ தக்காளி, 300 கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். 1/4 கிலோ தக்காளி. தக்காளி வதங்கிறதுக்கு இதில் 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். பிரியாணிக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு இது போட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், பச்சை மிளகா போட்டிருக்கோம் 1.5 ஸ்பூன், நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற மசாலா பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டு நம்ம நல்லா இது வந்து வதங்கணும். நல்லா அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு இது வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் இதில் தயிர், இதில் தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது. தயிர் 1 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிர் ரொம்ப புளிப்பு இல்லை, அதனால் எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கேன். நீங்கள் தயிர் புளிப்பாக இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் ஒரு முடி அது மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது இதில் சிக்கனை போடுறேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். இதை போட்டு இதுக்கு தண்ணி, நம்ம சிக்கனுக்கு தண்ணி விடக்கூடாது. நல்லா இந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா அதில் வதங்கணும். இதுதான் இந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டு. அதனால் நல்லா இந்த சிக்கன் வதங்கும் போதே அந்த சிக்கன் வேகணும். தண்ணி இல்லாமல் அந்த மசாலாவோடு சேர்ந்து சிக்கன் வதங்கணும். சைடில் நம்ம ரைஸ் ரெடி பண்ணுறோம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் பட்டர் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதுக்கு இந்த ரைஸ்க்கு தேவையான ஒரு பிரியாணி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். இந்த ரைஸ் வந்து அப்போ தான் ஒரு, ஏன்னா நம்ம பிரியாணியோடு அதை மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, அந்த ரைஸில் வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்கணுங்கிறதுக்காக இதை போட்டுட்டு நான் இந்த கப்பில் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 2.5 கப்பு தான் தண்ணி சேர்க்குறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து கொஞ்சம் கவனமாக தண்ணி வந்து கரெக்டாக சேர்க்கணும். நான் எக்ஸ்ட்ராவாக அரை கப் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கொதித்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சா போதும், ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கழுவி வச்சிங்கன்னா இந்த ரைஸ் வந்து வெந்துடும். இதில் இந்த ரைஸ்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா அந்த மசாலாவில் உப்பு இருக்குது, இந்த ரைஸ்க்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சோன்னா நல்லா பொல பொலன்னு ரைஸ் ரெடி ஆகிடும். 10 நிமிஷத்தில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து முக்கால் பதம் தான் இருக்கணும்.
நல்லா வேக விடக்கூடாது. இப்போ இந்த பக்கம் நம்ம சிக்கனு மசாலாவும் ரெடியாக இருக்குது. நல்லா எண்ணெய் விட்டு வதங்கி நல்லா சிக்கன் நல்லா வெந்திருக்கணும், வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த ரைஸை வந்து இதில் அப்படியே லேயராக போட போகிறோம். பிரியாணியில் கலந்துடக்கூடாது. அப்படியே லேயராக அந்த மசாலா மேலே இந்த அரிசியை போட்டுட்டு அந்த சாதத்துக்கு நம்ம ஒரு எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து பாலில் கலந்து நான் தெளிச்சிருக்கேன். நீங்கள் வேணுன்னா போடுங்க. இது வந்து ஆனியன், ஃப்ரைடு ஆனியன் அது மேலே தூவிட்டு முந்திரி, திராட்சை. இதில் திராட்சை வந்து நல்லா ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே வரும். நல்லா நிறையாவே திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இது மேலே போடுறோம். இப்போது ஒரு இரும்பு தோசைக்கல்லில் இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம தம்மில் போட போகிறோம். மேலே கொத்தமல்லி தூவிக்கிறோம். அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.